கோவில்பட்டி நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் வீட்டுத் தோட்ட பயிற்சியில் அங்கே இயற்கையான அடுப்பில்லா சமையல் ஒரு பயிற்சியும் சேர்ந்து அளிக்கப்பட்டது. அதன் தொகுப்பு. இப்போது புடலங்காய் லட்டை நாம் செய்து காண்பித்தோம். புடலங்காயை பொடுசாக மெல்லிசாக நறுக்கிய பின் அதனுடன் முளைக்கட்டிய வேர்க்கடலையோடு நாட்டு சர்க்கரை சேர்த்து நன்கு கிளறிய கிளறிவிட வேண்டும். பின்பு சிகப்பு நைஸ் அவல் சேர்த்து அதனை மீண்டும் நீங்கள் நன்கு கைகளால் கிளறிவிடுங்கள். இதிலே இப்பொழுது ஏலக்காய் பொடியை போதுமான அளவை சேர்த்துக்கொண்டு மீண்டும் அவற்றை நன்கு கிளறி விட வேண்டும். பின்பு தேங்காய் துருவலையும் சேர்த்து கொள்ள வேண்டும். சிறிது நெய்யும் சேர்த்து மீண்டும் கிளறி மீண்டும் கிளறி அந்த உருண்டை பதம் வருவதற்கு அவல் வெள்ளை நைஸ் அவல் பொடியை மிக்சியில் அரைத்த அவல் பொடியை சேர்த்து நன்கு கிளறிவிட அது உங்களுக்கு உருண்டை பிடி வந்தவுடன் நீங்கள் இப்பொழுது லட்டு தயாராகிவிட்டது. புடலங்காய் லட்டு ஒரு அற்புதமான சுவையான இயற்கையான அடுப்பில்லாத லட்டு இங்கே செய்து காண்பிக்கப்பட்டது. அடுத்ததாக கீரை சாதம் தயாரிக்கப்பட்டது. இந்த கீரை சாதம் முதலில் நாம் கீரையை பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். கலவைக்கீரையாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கொண்டு பின் கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி எடுத்து அதை மிக்சியில் போட்டு அரைத்த பேஸ்ட்டில் இதனுடன் இதனுடன் வெள்ளை நைஸ் அவல் சேர்ந்து நன்கு கிளறிவிட்டு உப்பு போட்டு கிளறி கொள்ள வேண்டும். நன்கு கிளறி லேசாக தண்ணி தெளித்து விட்டால் அது உங்களுக்கு ஒரு பக்குவமான சாதம் பதம் வந்துவிடும். இப்போது கீரை பேஸ்டுடன் வெள்ளை நைஸ் அவலும் சேர்த்து உப்பு சேர்த்து நன்கு கிளறிவிட்டு ஒரு சாத பக்குவத்துக்கு அது கொண்டு வரப்பட்டது. பின்பு அதில் முட்டைக்கோஸ் சன்னமாக சிறு சிறுசாக நறுக்கிய முட்டைக்கோஸ், இவற்றுடன் கேரட்டு துருவல், முளைக்கட்டிய பாசிப்பயிறு இவைகள் ஒவ்வொரு கைப்படியாக சேர்த்து அங்கே அதுடன் தக்காளி, நறுக்கிய வெங்காயம் நறுக்கிய வெங்காயம் சேர்த்த பின் அதிலே மிளகு, சீரக பொடிகள், சாம்பார் பொடிகள்லாம் நமக்கு தேவையான அளவு அதில் சேர்த்து நன்கு கிளறப்பட்டது. சாம்பார் பொடி, மிளகு, சீரக பொடிகள் நாம் போதுமான சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் சமையலில் போடுகின்ற அளவு தேவையில்லை. சமையலில் நீங்கள் சமைக்கின்ற சமையலில் அடுப்போட சமையல் சமையலில் பாதி அளவுள்ள சாம்பார் பொடியை சேர்த்தால் போதுமானது. என இயற்கையாக இருப்பதால் அதுக்கு இந்த மசாலா பொருட்கள்லாம் மிக கம்மியாக சேர்க்கப்பட்டது. இப்போது இவற்றையெல்லாம் நன்கு சுவைப்பட கிளறப்பட்டது. எல்லா பாங்களுக்கும் அந்த மசாலாக்களும் அதனுடைய சுவைகளும் சேரும் வண்ணம் கிளறிய பின் இப்பொழுது உங்கள் கீரை சாதம் பக்குவமாக தயார் செய்யப்பட்டது. இது இயற்கையாக நாம் செய்கின்ற அடுப்பில்லா சமையல் கீரை சாதம். நீங்கள் உடனடியாக செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அடுத்தபடியாக சௌசௌ பாயாசமும் சொல்லித்தரப்பட்டது. சௌசௌ துருவலோடு சப்ஜா ஊற வைத்த சப்ஜா விதையும் சேர்த்து இவற்றோடு தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நன்கு கிளறிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது தேங்காய் பேஸ்ட் சேர்க்கப்படுகின்றது. நல்லா நைஸாக அரைக்கப்பட்ட தேங்காய் பேஸ்ட், அதனுடன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து சிறு தண்ணீர் ஊற்றி பின் நாட்டு சர்க்கரை, போதுமான நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நமக்கு சுவை எவ்வளவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்க்கலாம். நன்கு இதை கலக்கி விடவும். பாயாசம் பதத்துக்கு தண்ணியை நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
சௌசௌவுடைய ஒரு இயற்கையான சத்துக்கள் முழுமையாக கிடைக்கின்றது. நாம் பாயாசத்துக்கு எந்த அளவுக்கு நாம் தண்ணி ஊற்றி கொள்ளாமல் நாட்டு சர்க்கரையும் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்த பின் கொஞ்சம் கட்டி பதம் வருவதற்கு அவல் பொடியை சேர்த்து கிளறிவிட்டால் இப்போது உங்களுக்கு சௌ சௌ பாயாசம் தயாராகிவிட்டது. இப்போ சௌ சௌ பாயாசம் ரெடி. நம்ம சுலபமான முறையிலே நீங்கள் வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு பாயாசம் இது. எல்லோரும் விரும்பும் சுவையில் இருக்கும். அந்த நிகழ்ச்சியிலே கீரை சாதம், புடலங்காய் லட்டு, பாயாசம், சௌசௌ பாயாசம் அனைவரும் பயிற்சிக்கு வந்த அனைவரும் அன்றைய நேரத்திலே சுவையாக சுவைத்து மகிழ்வதை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இது சுவை மிகுதியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். நன்றி.